பக்கிரிசாமி, அந்த சாராயம் காய்ச்சினவங்கிட்ட எழுதி வாங்கிட்டீங்களா?
அம்மா, ஆ இனிமே சாராயம் வைக்க மாட்டேன், கஞ்சாத்தான் பண்ணி எழுதி கொடுத்துட்டான்.
எது?
அவன் சொன்னாமா,
சரி, எங்க அந்த ஏட்டு சிங்கமுத்துவ காணோம்?
அன்னைக்கு சவால் விட்டதுல இருந்து அவர் தெரு தெருவா பிச்சைக்கார மாதிரி அலைகிறாரு. கேஸ் பிடிக்கிறதுக்கு.
அப்படியாவது உருப்படியா ஒரு கேஸ புடிச்சிட்டு வரட்டும்.
நில்றா நடா மகனே, உள்ள வந்து வாயை திறந்தா உளர்ன ஒரே மிதி அழுகின வாழைப்பழமாட்ட வாயாகி போயிடும். டேய், பானையை கீழே போட்டாதடா, இதாண்டா எனக்கு சரியான ஆதார கண்ணா. நடரா. மேடம் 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 மேடம், ஸ்ட்ராங்கா தூக்கல ஒரு கேஸ் புடிச்சிட்டு வந்திருக்கேன்.
பரவாயில்லையே, கையும் களவுமா பானையோட புடிச்சிட்டு வந்திருக்கீங்க.
எஸ்.
ஆமா அப்பா,
டேய், நீ எதுவும் பேசக்கூடாது, வாய மூடுறா, எல்லாத்தையும் நான் பேசிக்கிறேன்.
சரி, யாராவது ஒருத்தர் சொல்லுங்கயா.
மதகடி கீழே பட்ட பகல்ல பானை வச்சு காய்ச்சிட்டு இருந்தா மேடம். இந்த ஏட்டு சிங்கமுத்து வர்றான்னு தெரிஞ்சு தைரியமா காய்ச்சிட்டு இருந்தா மேடம்.
யோ, காய்ச்சறது தப்புன்னு உனக்கு தெரியல?
காய்ச்சல் தானங்க எனக்கு தொழிலு.
ஷட் அப். காய்ச்சறது தொழில்னு மேடத்துக்கு முன்னாலே நீ சொல்ற. மேடம், இவனை உள்ள கொண்டு போய் வச்சு ரெண்டு தாக்கு தாக்கட்டுங்களா?
ஏட்டையா கொஞ்சம் நிறுத்துங்க மேடம். சிலர் உண்மையான குற்றவாளிகளை பிடித்து வருபவர்களும் உண்டு. சிலர் கேஸுக்காக தவறே செய்யாதவர்களை பிடித்து இழுத்து வருவதும் உண்டு. இதில் இவர் எந்த ரகம் என்று பானை கொண்டு வந்தவரிடம் தனியாக விசாரித்தால் உண்மை எதுவென்று தெரிந்துவிடும்.
அப்போ நீ புடிச்சிட்டு வர்ற கேஸ் சரியானது, நான் புடிச்சிட்டு வர்ற கேஸ் தவறானது. என் கேஸில் நீ குற்றம் கண்டாயா?
ஆம், பிழை இருக்கிறது மேடம், பிழை இருக்கிறது.
யோ யோ, என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க திருவிளையாடல கொஞ்சம் நிறுத்துங்க. ஏய், பானை இறக்கு.
இன்ஸ்பெக்டர் அம்மா, பச பதமாறதுக்குள்ள ஏட்டைய அநியாயமா என்னை இங்க கூட்டு வந்துட்டாருங்க. மைதா மாவு பச நீத்து போயிடும் போல இருக்கு. நாளைக்கு புது படம் ரிலீஸ், அதுக்குள்ள நான் எப்படிங்க போஷ் ஓட்டுறது?
பசையா?
மைதா மாவு பசையா? அப்ப நீ சாராயம் காய்ச்சலியா? இத புடிக்கும் போதே சொல்ல வேண்டியதாடா மொன்ன முகா.
நீங்க எங்க என்ன வாயை திறக்க விட்டீங்க?
வாயை திறக்கூடாம களிமண்ணாடா வச்சு அடைச்சாங்க.
அம்மா, நான் அப்பவே சொல்ல இதுல ஏதோ ஒண்ணு இருக்குன்னு.
டேய் கோணக்காலா,
அதான பார்த்தேன், உருப்படியா ஒரு கேச புடிச்சிட்டு வாங்கன்னா போயும் போய் பச கேச புடிச்சிட்டு வந்திருக்கீங்க. இதுக்கு என்ன தண்டனை உங்களுக்கு தெரியுமா?
எங்க காணா? ஐயா, இன்னைக்கு தான் போன் பேசுற சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, இதை விடக்கூடாது. Hello, one two three one two three.
டேய் கோணக்காலா, இது என்ன மைக் செட்டா ஒன் டூ த்ரீ டெஸ்ட் பண்ற?
சு, போன் பேசிக்கிட்டு இருக்கல, don't disturb. என்னது சத்தம் வாயில வருது, காதுல வர மாட்டேங்குது?
எட்டி மிதிச்சுன்னா சத்தம் பின்னால வரும், போன திருப்பி போடுறா.
ஆ, இதை இப்படிலாம் மாத்திட்டாங்களா? என்கிட்ட சொல்லவே இல்லையே.
ஆமா, இவர் நாட்டுக்கு ரொம்ப முக்கியம், எது செஞ்சாலும் இவர்கிட்ட சொல்லிட்டு தான் செய்வாங்க.
எது முக்குடு போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டரா? ஆ, ஐயா சார், நான் சின்சியர் கான்ஸ்டபிள் பக்ரிசாமி பேசுறேன் ஐயா.
ஹலோ ஹலோ ஹலோ, பேசுங்க ஐயா, பேசுங்க ஐயா.
டேய், என்ன சாக போற நோயாளிகிட்ட பேச மாதிரி பேசிட்டு இருக்கிற? பக்ரி, டெலிபோனை கண்டுபிடிச்சு பாத்திருந்தா தூக்கு போட்டு தொங்கிருப்பான்டா.
நீங்க எப்ப ஏட்டையா வந்தீங்க?
போன் பெல் அடிக்கும் போதே வந்துட்டேன். டேய் பக்ரி, டெலிபோன்னா உனக்கு முன்ன பின்னே தெரியாது, உனக்கு எதுக்குடா இந்த வேலை? போடா.
சரி, டிஎஸ்பி வந்துட்டாங்களா?
வல்லையே.
நான் ஒரு கிரிமினல் கேஸ் கண்டுபிடிச்சு வச்சிருக்கேன். அடைமா வந்த உடனே எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும்.
டேய் பக்ரி, காலங்காத்தால இந்த நாத்த வாயால பொய் சொல்லாதடா.
ஐயோ, சத்தியா பிடிச்சி வச்சிருக்கேங்க. நீங்க வேணா வந்து பாருங்களேன்.
டேய் இரு, இப்ப என்ன செஞ்ச?
திரும்பின ஆ வாங்க வாங்க.
திரும்பனியா? இடியாப்பம் புடிஞ்ச மாதிரியே இருக்குடா. ஐயோ, உண்மைதான். டேய் பக்ரி பக்ரி, இந்த கேஸ நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து புடிச்ச மாதிரி சொல்லாம்டா.
ஆ சரி சரி, சொல்லி தொலைக்கிறேன்.
ஏண்டா இது என்ன? ஆனா கிழவன் நல்லா வாட்ட சாட்டமா தான்டா படுத்திருக்கான். எந்த நாய?
ஐயோ, ஆளாளுக்கு ராத்திரி பகலா அடிச்சு கொல்றானுங்களே.
டாய்,
சித்தப்பா
மகனே சிங்கமுத்து,
சித்தப்பா சித்தப்பா,
மகனே சிங்கமுத்து, மகனே,
நம்ம போலீஸ் பரம்பரையிலேயே யாரு ஜெயிலுக்குள்ள வந்தது இல்லையே, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்குறது யார் சித்தப்பா?
ராத்திரி உன்னை பார்க்கதாப்பா வந்துகிட்டு இருந்தேன், புடிச்சு உள்ள போட்டான்.
சித்தப்பா, என் பேரை சொன்னீங்களா சித்தப்பா?
உன் பேரை சொல்றதுக்கு முன்னால வர பையன் வாயாலதான் பேசிக்கிட்டு இருந்தான். உன் பேரை சொன்னனோ இல்லையோ, சும்மா பெரட்டி பெரட்டுன்னு பெரட்டி பின்னி எடுத்துட்டான். அம்மா
செஞ்சிருப்பான் கோணக்காலன். என் மேல உள்ள எரிச்சலை பூரா உங்க மேல காட்டியிருக்கான் சித்தப்பா. எங்க அவன்? பூட்டிட்டானா? இப்ப நான் வெளியும் போக முடியாம உன்னால ஜெயிலுக்குள்ள மாட்டிக்கிட்டேன். உன்னை யாரா இங்க வர சொன்னது? உன்னை யாரா வர சொன்னது?
மகனே சிங்கமுத்து, மகனே அடிக்காத மகனே, ஐயோ சிங்கமுத்து, ஐயோ இதுக்கு அவனே பரவாயில்ல.
சித்தப்பனாவது சித்தப்பனா, உன்னை யாரா வர சொன்னது? டேய், வர சொன்னா எதுக்குடா வந்த? எதுக்குடா நீ?
என்ன மாமா இது? நீங்க படுக்க வேண்டிய இடத்துல நாய் படுத்து கிடக்கு.
இன்னைக்கு நேத்தா படுக்குது, ரொம்ப நாளா அதான் படுக்குது. இந்த கன்றாவி எல்லாம் பார்த்துக்கிட்டே இந்த அந்த வீட்டுல இருக்க பாரு.
டேய் மெதுவா போ. டேய் நாய் தலையை தூக்கி பாக்குதுரோ. நாங்க இல்ல.
ஐயோ,
என்னடா இது இந்த கத்து கத்துது? சரி, நம்மள விடாது போட்டிருக்கடா.
இத புடுங்க. இன்னைக்கு ஒரே காமிக்க வச்சுங்க. எங்க மாமா படுக்க படுக்க அமைக்கிறேன்.
ஏய், ஷட் அப்.
ஐயோ, எவ்வளவு நகை!
பேசாத. டேய் நாயை விட்டுறாத.
ஏய், சும்மா இரு, இல்லாட்டி சூப் வச்சிருவேன்.
நாயே சும்மாவா? ஏமா இதை இல்லாதவங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த நாய் என்ன பண்றது?
அது இருக்கிற வரைக்கும் இந்த வீட்டுல எனக்கு நிம்மதி இருக்காது. அது எங்காவது கருத்து தூக்கி போட்டுறான்.
ஆமா. ஐயோ ஐயோ கடிச்சிருச்சே. ஐயோ நாய், ஐயோ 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 ஐயோ.
ஏண்டா ஒரு நாயை புடிச்சு கொண்டு வரதுக்கு உனக்கு யோகியதை கிடையாது?
அதான் பின்னாடி கடிச்சிருச்சேன்.
கடிக்கிற நாய் முன்னாடி பின்னாடி பாத்து கடிக்கும். டேய், இந்த முகமூடி இருக்கிறனால தான் நாய் குலைக்குது. அவர்ரா. டேய், யாரும் வர்ற மாதிரி இருக்குடா. தூக்குடா மூட்டைய, புடுடா. சீக்கிரம்.
டேய் ஜிம்மி, என்ன ஏன் கத்துற?
டேய் மருமகடோ பாத்துச்சுன்னா மானம் போயிடும். சொன்னா கேக்குறியாடா நீ?
ஏய் ஜிம்மி, என்ன அங்க ரொம்ப நேரமா சத்தம் போடுது?
அது அது ஒண்ணு இல்ல அத்தை, வீட்டுல நிறைய எலி இருக்குல்ல, அது பார்த்து கத்துது.
இந்த வீட்டுல எலிங்க தொல்லை பெரும் தொல்லையா போச்சு. முதல்ல பாலிடால் வச்சு இதுகளெல்லாம் சாகடிக்கணும். இங்க ரெண்டு தண்ட சோறு இருந்தது, என்ன பண்ணுது? அதுங்களுக்கு ஒரு வழி பண்றேன்.
நல்ல காலம் அந்த ராட்சசி கிட்ட இருந்து என் மருமக காப்பாத்திருச்சு. இல்ல அப்பா
ஆமா. ஐயோ தங்கச்சி போயிடுச்சு போல் இருக்கு.
தூக்குடா. அப்பா
மாமா, என்ன இதெல்லாம்?
பாத்திரம் பண்ணங்க. இது நாட்டுல முகமூடி கொள்ளக்காரனுக்கு தொல்லை தாங்க முடியலமா. மேல இருந்தா ஜன்னல் வழியா குதிச்சு எடுத்துருவான்னு இதெல்லாம் மொத்தமா மூட்டை கட்டி கீழே வைக்கலான்னு வந்தோமா. இந்த சனியை புடிச்ச நாய் பாரு இவனை இந்த இடத்துல கடிச்சு வச்சிருச்சுமான்னு.
எல்லாம் எனக்கு தெரியும்.
டேய் எல்லாம் தெரிஞ்சு போச்சாண்டா.
ஏ மாமா, சொந்த வீட்லயே இப்படி திருடலாமா?
அந்த அளவுக்கு எங்களை கொண்டு வந்துட்டாமா. இந்த வீட்டுல நாலு வேலைக்காரங்க செய்ய வேண்டிய வேலையை நாங்க ரெண்டு பேர் செய்யறோம். எங்களை கொஞ்சமாவது மதிக்க வேண்டாம்.
அட மதிக்காட்டாலும் பரவாயில்லம்மா, கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேணாம்.
காலையில இருந்து வயித்தால புடுங்கு புடுங்குன்னு புடுங்குதுமா. படுத்த படுக்கை விட்டு எந்திரிக்க முடியாம படுத்திருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு போகணும், நூறு ரூபாய் பணம் குடின்னு கேட்டா கார்பரேஷன் ஆஸ்பத்திரிக்கு போய் பாத்துக்கியான்னு சொல்லிவிட்டு அந்த சொறி நாய்க்கு ஊசி போட ஐநூறு ரூபாய் பணம் கொடுக்கலாமா? நாயை விட என்ன கேவலமா மதிக்கிறாமா? நான் எத்தனை நாளைக்கு தாம்மா பொறுத்திருக்கிறது?
இந்த குடும்பத்துக்கு வழிகாட்ட வேண்டிய பெரியவங்க நீங்க. நீங்களே இப்படி எல்லாம் பண்ணலாமா? இனிமே உங்களுக்கு எது வேணாலும் என்கிட்ட சொல்லுங்க. உங்க புள்ளகிட்ட சொல்லி நான் ஏற்பாடு பண்றேன்.
இதை நான் அப்பவே சொன்னேன், நம்ம பண்பாட்டுக்கு ஒத்து வராதுன்னு. கேட்டா தானே இப்ப அசிங்கமாயி போச்சு. இதெல்லாம் வயசுக்கு தகுந்த சிநேகிதம் வச்சிருக்கணும். சில்லற பசங்க சவகாசம் இப்படித்தான். இந்த மூட்டையை கீழே மேலே எத்தனை தடவை தான் தூக்குறது?